தங்க முதலீட்டுல ரொம்ப முக்கியமானது சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ். இந்த சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் எப்போ இஷ்யூ பண்ணுவாங்க, எப்போ இதில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆல்ரெடி இஷ்யூ பண்ண சாவரன் கோல்ட் பாண்ட்ஸோட எக்ஸ்பைரி டேட் நெருங்கிருச்சு. இது என்ன அமௌண்ட்ல அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க, இப்போ ரெடீம் பண்ணும்போது என்ன அமௌண்ட்ல இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். சாவரன் கோல்ட் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது பேசிக்காவே ஆர்பிஐ இஷ்யூ பண்ற ஒரு கோல்டு பாண்ட். நீங்க பிசிக்கலா தங்கத்தை வாங்கி சேகரிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்க பேப்பர் கோல்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் ஆர்பிஐ இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் முதல் முதல்ல சாவரன் கோல்ட் பாண்டை இஷ்யூ பண்றாங்க. இதை பிசிக்கல் கோல்டுக்கு இணையான ஒரு பேப்பரா தான் அறிமுகப்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு இந்த பாண்டை இஷ்யூ பண்ற அன்னைக்கு தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் பியூரான கோல்டோட விலை என்னவோ அதே அமௌண்ட்டுக்கு நீங்க ஒரு பேப்பரை வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு லாக்இன் பீரியடா எட்டு வருஷம் கொடுத்துருந்தாங்க. ஆனா நீங்க எட்டு வருஷமும் கட்டாயம் வெயிட் பண்ணணும்னு இல்லை. நீங்க அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க கிளைம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சில பெனால்டிஸ் மட்டும் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க எட்டு வருஷம் கழிச்சு நீங்க இதை ரிடீம் பண்ணும்போது இன்னொரு ஆடட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ரெண்டரை சதவீதம் இதுக்கு வட்டியும் கொடுக்குறாங்க. ஸோ நார்மலா நீங்க தங்கம் வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட விலை மட்டும்தான் உயரும். ஆனா சாவரன் கோல்ட் பாண்டா வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ராவா ஒரு வட்டியும் கிடைக்கும். இதனாலே இந்த ஸ்கீமுக்கு மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பு இருந்தது. இப்போ இந்த சூழ்நிலையில நம்ம முன்னாடியே பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் முதல் முதல்ல இந்த ஸ்கீமை இஷ்யூ பண்றாங்க அப்படின்னு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இஷ்யூ பண்ணப்பட்ட சாவரன் கோல்டு பாண்ட்ஸ் வர ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியோட எக்ஸ்பைரி ஆகுது. சரி, இப்போ இந்த சாவரன் கோல்டு பாண்டை ஒருத்தர் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த சாவரன் கோல்டு பாண்ட்ஸோட இஷ்யூ டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்திருக்கு. அதோட எட்டு வருஷம் அது வெயிட் பண்ணிருக்கோம். எட்டு வருஷம் கழிச்சு வர ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியோட இது எக்ஸ்பைரி ஆகுது. இந்த கோல்டு பாண்டோட நேம் என்ன அப்படின்னா S G B two thousand seventeen to two thousand eighteen series two அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வச்சிருக்கிற எஸ்ஜிபியோட சீரியல் நம்பர் இதுதானா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கோல்டு பாண்டை இஷ்யூ பண்ணும்போது ஒரு கிராம் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாய் அப்படின்னு இஷ்யூ பண்ணிருக்காங்க. எட்டு வருஷம் கழிச்சு இப்போ இதோட மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படின்னு இப்போ ரிடெம்ஷனுக்கு அப்ரூவ் பண்ணிருக்காங்க. ஸோ இதோட பர்சன்டேஜ் அப்படின்னு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது புள்ளி ஆறு மடங்கு இது வளர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது தங்கத்தினுடைய விலை மட்டும்தான். இது தவிர இதுக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டி வர கொடுத்திருக்காங்க. இந்த சாவரன் கோல்ட் பாண்டோட விலை எதை பொறுத்து தீர்மானிப்பாங்க? ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி இது எக்ஸ்பைரி ஆகுதுன்னு பார்த்தோம். அப்போ அன்னைக்கு தங்கம் என்ன விலையோ அதை தானே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. இந்த சாவரன் கோல்ட் பாண்ட் என்னைக்கு எக்ஸ்பைரி ஆகுதோ அதுக்கு முந்தின வாரம் கோல்டு மார்க்கெட் க்ளோசிங்க்கு கடைசி மூணு நாட்களை எடுத்துப்பாங்க. அந்த மூணு நாட்களோட ஆவரேஜை தான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் அடுத்த வாரம் எக்ஸ்பைரி ஆக போற சாவரன் கோல்ட் பாண்டுக்கு இந்த வாரமே மூணு நாள் ஆவரேஜ் எடுத்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க சாவரன் கோல்ட் பாண்ட்ல முதலீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா எந்த வருஷத்துல முதலீடு செஞ்சிருக்கீங்க, எந்த சீரீஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பாண்ட்ல தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் அது எக்ஸ்பைரி ஆக போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதை ரிடம்ஷன் பண்றதுக்கு பெரிய ப்ராசஸ்லாம் எதுவுமே இல்லை.
ஆட்டோமேட்டிக்காக இதோட எண்ட் டேட் அன்னைக்கு உங்களோட அக்கௌண்ட்ல இந்த பணம் வந்துடும். ஒருவேளை நீங்கள் SGB வாங்கும்போது நீங்கள் கொடுத்திருந்த பேங்க் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்ஸோ இல்லை மற்ற விஷயங்கள்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் உங்கள் பேங்க்ல போயிட்டு அதை தெரிவிக்கணும். அப்போ தான் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இந்த ரிடம்ஷன் ஆகிற அமௌண்ட் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். ஸோ சாவரின் கோல்ட் பாண்ட் இப்படி தான் ஒர்க் ஆகுது. ஆனால் எல்லாருக்கும் இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, புதுசாக சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் இனிமேல் எப்போ இஷ்யூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இப்போ வரைக்குமே அது எப்போ இஷ்யூ பண்ண போகிறாங்க, இல்லை இஷ்யூ பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது குறித்து எந்த தகவலும் நிதியமைச்சர் அவர்கள் தரல. ஒருவேளை அதை இனிமேல் இஷ்யூ பண்ணாங்க அப்படின்னா நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.